ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ கிருஷ்ண, ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ கிருஷ்ண. Valluvan astrology channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜா பேசுகின்றேன். வணக்கம் நண்பர்களே. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இப்போது நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், ஐந்தாம் இடம். ஒரு ஜாதகம் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல அவங்க பார்க்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு ஸ்தான பலம் அப்படின்றது லக்னம் ஐந்தாம் இடம் என்பது. எந்த லக்னம் எந்த புள்ளியில் போய் நிற்கிதோ அந்த புள்ளி நமக்கு நல்லா இருக்கா, அந்த இடத்துல என்ன இருக்கிறார், யார் இருக்கிறார், எந்த லக்னத்தில் நிற்கிறார், எந்த ராசியில் நிற்கிறார், இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒன்று. ஐந்தாம் இடம் என்பது ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஸ்தானம். எல்லாரும் ஜோசியர் மஸ்ட் எடுத்தவங்க கேட்டால் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் என்ன புண்ணியங்கள் பண்ணியிருக்கிறோமோ அந்த புண்ணியத்தினுடைய பிரதிபலனாக, பிரதிபலன்னு கேட்டால் அந்த புண்ணியத்துடைய அச்சாணியாக நம்ம வந்து நிற்கிறது ஐந்தாம் இடம். ஒருத்தர்கிட்ட கேட்டார், சார் என்னுடைய 5 பசங்க இருக்கிறாங்க சார், அந்த 5 பசங்களுடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன், அந்த 5 பசங்களுடைய ஒரு பையன் மட்டும் எனக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறான். பாதிப்பு அப்படின்னு கேட்டால் திருமணம் ஆகியும் மனைவி மூலமாக சில பிரச்சனைகள், திருமணம் ஆகியும் குழந்தை இல்லாமல் இருப்பது, திருமணம் ஆகி அவங்க கஷ்டப்படுறது, கஷ்டப்பட்டு வாழறது, ஒரு நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதியான ஒரு இது கிடையாது. ரெண்டாவது, திருமணம் ஆகி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஒரு வீடு வாசல் அமையாமல் இருக்குது, கஷ்டப்பட்டு ஜென்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ஆனால் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, இப்படியெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. இதுதான் சார் அவருடைய மற்ற 4 பசங்களுக்கும் நல்லா இருக்கிறாங்க சார். நீங்கள் உங்கள் பூர்வ புண்ணியத்தை போய் பாருங்க அப்படின்னு சொல்ல, அந்த பூர்வ புண்ணியத்தில் வந்து பலம் இல்லாமல் இருக்கிறது, நீச்சமாக இருக்கிறது, இல்லை வக்கர கிரகங்கள் இருக்குது, இந்த அந்த கிரகம் 6, 8, 12 மறைஞ்சிருக்குது, அந்த இடத்துல சனி இருக்குது, ராகு இருக்குது, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து பார்த்தா இருக்கிறதுனால அந்த பூர்வ புண்ணிய பலம் வந்து பார்த்தா குறைஞ்சி போகிறது. அந்த பூர்வ புண்ணிய பலம் வந்து பார்த்தா உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுது. இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கும் கண்டிப்பாக. ஒருத்தர் இப்போ நானே வச்சுங்க, நான் நல்லவனாக இருந்தால் என்னுடைய சந்ததிகள் நல்லதாக இருக்கும், நல்ல நிலைமைக்கு இருக்கும், நல்ல பெரிய லெவலில் போயிருப்பாங்க. நான் கெட்டவனாக இருக்கும்போது அதே என்னுடைய சந்ததிகளும் என்னுடைய வம்சாவழிகளும் அது கெட்டவங்களாக தான் போய் நிற்கும். அதுதான் பூர்வ புண்ணிய பலன்கள். நாம் என்ன பாவம் செய்கிறோமோ அந்த பாவத்துடைய பிரதிபலனாக நம்ம வந்து ஐந்தாம் இடத்தை காண்பிக்கிறது. இதுதான் உண்மையான விஷயம்.
நிறைய பேர் என்னுடைய கர்மாவை வந்து பார்த்தா நான் தொலைக்கிறோம், என்னுடைய கர்மாவை என்னன்னு தெரியல, நான் இப்படி தான் இருப்பேனா, ஏகப்பட்ட பேர் சில விஷயம் கூறுறாங்க, சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக தன்னுடைய பூர்வ ஜென்ம பலன் இப்போ நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மைகள். சில இது ஒருத்தருக்கு எந்நேரமாக நான் நோயாக தான் இருக்கிறேன், எந்நேரமாக எனக்கு நான் படுத்த படுக்கையாக இருக்கிறேன், நீங்கள் செஞ்சு வந்து நான் என்ன பாவத்தை செஞ்சேனே தெரியல. கண்டிப்பாக சார், அதாவது வந்து பார்த்தா 100க்கு 100 சார். ஜாதகத்தில் வந்து பார்த்தா மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் இடம் தான் சார். ஐந்தாம் இடத்தை பற்றி பேசினா ரொம்ப பேசிகிட்டே போகலாம். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, புத்திரஸ்தானத்தை. சார் இவன் வந்து கரெக்டாக இருந்தால் தான் சார் அவனுக்கு புத்திர பாக்கியமே கிடைக்கும். தன் முன்னோர்கள் வந்து பார்த்தா பிறக்கக்கூடியது ஸ்தானமே புத்திர பாக்கியம் ஐந்தாம் இடம் ஸ்தானம் தான் சார். இது இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா எனக்கு 5 வருஷமாக குழந்தை இல்லை, 10 வருஷமாக குழந்தை இல்லை. அவங்கள வந்து ரொம்ப கரெக்டாக மைனூட்டாக அந்த அஞ்சாம் இடத்தை மட்டும் கேர் பண்ணி அவங்களுக்கு வந்து பரிகாரமோ சில பிரச்சனைகளோ நீங்கள் வந்து பார்த்தா சரி பண்ணால் போதும் சார். கண்டிப்பாக வந்து அந்த பூர்வ புண்ணியத்தில் அவங்களுக்கு பலம் இருந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை ஸ்தானம் இருக்குது. இதை ரொம்ப ரொம்ப பேருக்கு நான் சரி பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். ஒரு நேற்று கூட ஒரு ஜாதகம் வந்துருந்துருக்கு எங்களுக்கு வந்து பார்த்தா அந்த எனக்கு 5 அபார்ஷன் சார். இந்த தம்பதிக்கு 5 அபார்ஷன். அந்த 5 அபார்ஷன் ஆகியும் ஆனால் அதை எப்படி சரி பண்ணால் அது சரியாகும். இப்போ அவங்க கன்சீவாக இருக்கிறாங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான டாபிக் சார். உண்மையிலே வந்து ரொம்ப விஷயம். அதாவது வந்து பார்த்தா திருமணமாகி ப்ளஸ் வந்து பார்த்தா பிரிஞ்சு இருக்கிறது, திருமணமாகி டைவர்ஸ் ஆகிறது, திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருக்கிறது, திருமணமாகி சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது, இந்த காரணங்கள் எல்லாமே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பலப்படுத்தாவே போதும் சார். அந்த பூர்வ புண்ணியம் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. மேலும் உங்களுக்கு சந்தேகங்களோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சில சந்தேகங்களும் பிரச்சனைகளையும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா அதை கரெக்டாக வந்து தீர்த்து வைக்க முடியும். ரெண்டாவது வந்து அந்த அக்யூரேட்டான ஜாதகத்தை பார்க்கறதுக்கு சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.